பண்ணிட்டு இதெல்லாம்.
வரும்போதே இப்ப ஒரு கார்த்தி என்ன அண்ணா அக்கா எங்க அண்ணா ஃபர்ஸ்ட் கமெண்டே அக்காவை தேடிட்டு தான் வராங்க. கார்த்தி அண்ணா எப்படி இருக்கீங்க?
அக்கான நீயா?
ஒன்னதான் என்ன அக்கான்னு கூப்பிடுறாங்க. எல்லாருமே நலம். கார்த்தினா எல்லாருமே நல்லா இருக்கோம் அண்ணா.
கார்த்தி நல்லா இருக்கியா தம்பி?
நீங்க எப்படி இருக்கீங்க? பேசுறதே இல்ல, லைவ் கூட அதிகமா வர மாட்டேங்கிறீங்க. எப்படி இருக்கீங்க?
ஊர்ல இருக்கியா சென்னை போயிட்டியா? சண்முகம் சார் எப்படி இருக்கீங்க? வணக்கம் சார்.
ஹல் ஹாய் ப்ரோ லைக் டன்.
யாரு?
அவங்க தான் டீச்சர்.
ம் ம்.
Fine Prabha sister. ஓகேண்ணா. சென்னை போயிட்டீங்களாண்ணா? ஊர்ல தான் இருக்கீங்களா?
எத்தனை கேட்குறாங்க?
பதினாலு பதினஞ்சுக்கா?
கிளார் அடிக்குதாட்டுக்கு லைட் வச்சு உள்ள வச்சிருக்கிறிய. இந்த பக்கம் எங்கேயோ கொஞ்சம் சைடில் இப்படி திருப்பி விடல. இல்லை, இப்படி இந்த செவுரு தர்ற பண்ணி இல்லை தாத்து தர்ற பண்ணி முப்பத்தி மூணு பேர் இப்படி வைக்கணும்.
ம்.
பேர் சொல்றது என்ன? வ- வணக்கம் சிஸ்டர்.
ஊர்ல இருக்கேன் மை பாசமுள்ள அக்கா.
வணக்கம் சொல்லியிருக்காரு சண்முகம் சார். வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்? இட்லி ஊ-
இவங்க தான் அந்த ஹெட் மாஸ்டர்னு சொன்னாங்களா?
இட்லி ஊத்திருக்கிறேன். கடலப்பயிறு சட்னி அரைக்கிறதுக்கு கடலப்பயிறு வறுத்து புடச்சிட்டு இருக்கேன். எல்லாரும் வாங்க சாப்பிட்டு போகலாம். லைவ்ல உள்ள எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். ஊர்ல இருக்கேன் பிரபா சிஸ்டர். நம்ம நல்லா இருக்கு.
Okay okay.
நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். என்ன சாப்பாடு கார்த்தி? அம்மா என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க?
என்ன பொண்ணு கிடைச்சிட்டாங்களான்னு?
என்னடா நான் பேசுறது உனக்கு கேக்குதாடா கார்த்தி?
ம் கேக்குங்க.
எனக்கு பதில் சொல்லவே இல்லை. ஊர்ல இருக்கேன் பாசமுள்ள அக்கா. சரி சரி சரி.
மேல ஃபர்ஸ்ட் வணக்கம் சொல்லியிருக்காங்க. உனக்கு பதில் சொல்லாம இருப்பாங்களா கார்த்தி அண்ணே அக்காவுக்கு?
சீக்கிரம் கல்யாணம் வை தம்பி. நான் உன் ஊருக்கு வரணும், கல்யாணத்துக்கு வரணும்.
முன்னாடி எல்லாம் எப்ப லைவ் போட்டாலும் கார்த்தின கமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். இப்பெல்லாம் வரவே மாட்டேங்கிறீங்க அண்ணே.
கார்த்தி ஊர்ல போய் அங்க ஏதோ வீட்டு பக்கத்துல ஏதோ வேலை செய்யறாங்களா அவங்க அண்ணனா தம்பியா? அதுக்கு ஏதோ வேலை செய்யறாங்க, வீட்டு வேலை. டைம் இல்லை, நைட்ல தான் பார்ப்பாங்க.
ஆ ஆ.
கல்யாண சாப்பாடு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன் மை அக்கா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க அக்கா? நாங்க கா காலையில இட்லி சாப்பிட்டோம்.
காலையில இட்லி, மத்தியானமும் இட்லி, இப்பயும் இட்லி.
மத்தியானம் சாப்பிட்டோம் இட்லி. இப்போ திரும்பவும் இட்லி.
சக்தி அப்பா எல்லாம் இங்க நிறைய ஃபங்க்ஷன் தம்பி, ரெண்டு மூணு ஃபங்க்ஷனுக்கு போய் சாப்பிட்டு வந்துட்டாங்க. நானும் அம்மா பிரபா மூணு பேர் தான். அதனால இட்லியே ஊற்றி தின்ட்டோம்.
திரும்ப இப்போ நைட்டுக்கும் அதே இட்லி.
நைட்டுக்கும் அதே இட்லி தான்.
ஆல் ப்ரோ வணக்கம். லைக் போடுங்க ப்ளீஸ். Thank you கார்த்தியனா எங்களுக்காக.
எங்கடா போய் கல்யாணம் சோத்துன, நீ சீக்கிரம் கல்யாணத்துக்கு ரெடி பண்றா. சக்தியை காண வெளி
வெளியில் சென்று விட்டாரா? இதோ இங்கதான் இருக்கிறாங்க. ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க இங்கதான்.
மாட்டுக்கு தவிடு இது வச்சான், எங்க போனான்னு தெரியலையே. இவத்த தான் இங்கே நின்னான், இருட்டுல எங்க நிக்கிறான்னு தெரியல, வருவான். சார் என்ன சாப்பாடு சார்? அப்புறம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
நான் இட்லி சாப்பாடு அக்கா. Okay okay.
ம்,
கார்த்தி என்னன்னா இட்லியா?
உங்க வீட்லயும் இட்லி தானே? சரி சரி.
ஆஹா, ஒரு நாள் இட்லி சாப்பாடு அக்கா ஏதோ சொல்லியிருக்காங்க.
ஆ, நம்ம மூணு வேளை இட்லி தின்னோம்ல அதுக்கு.
ரெண்டு இட்லி. மூணு டைமும் இட்லியா அக்கா? ஆமா, நான் கேக்குறவங்களுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கா, மூணு வேளையும் சாப்பிட்டா எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
நானும் சங்கட்டப்படல. ஒரு நேரம் அந்த இட்லி அம்மா அன்னைக்கு தான் எங்க அம்மா சுட்டு கொடுக்கும். நான் சின்ன பிள்ளையில இருந்தப்ப எனக்கு ஆசையா தான் இருந்துச்சு சாப்பிட. நான் உடம்பு தான் ஒத்துக்கல, நெஞ்ச கறிக்குது. இட்லி என்ன உளுந்து விட்டுறாச்சா சிஸ்டர்? என்ன இல்லை, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. உடச்சி சுத்தம் பண்ணல சார். உளுந்து என்னமோ கிலோ நூறுரூவா விற்கிதுங்கிறாங்க. இன்னும் ஏறுமா என்னன்னு தெரியல.
காய வச்சு மட்டும் வச்சிருக்கோம். இன்னும் அத கிளீன் கூட பண்ணல.
நல்லா காய வச்சு வச்சிருக்கோம்.
அ இடிச்சு மொரத்த.
இல்லை வந்து அள்ளி சண்முகம் சார், நைட்டு என்ன சாப்பாடு? பசங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன சார் உங்க வீட்டில்?
நல்லா இருக்கேன் சிஸ்டர். சிக்கன்.
சரிங்க சார், சரிங்க சார். அக்கா ஹெல்த்து பரவாயில்லையா? ஹெல்த்து எங்கடானா ட்ரீட்மெண்ட் பண்ணாதானே பரவாயில்லையா ஆகிறதுக்கு. இந்த கல்லை கூட நாலு உடச்சேன், அதுக்கே எனக்கு கழுத்து பொரடிலாம் வலிக்குது. ஏதோ பொம்மையாட்டம் சோறாக்கி சாப்பிட்டுட்டு கிடக்குறேன்டா.
உங்க ஊர் சைடு தான் சார் இளம்பிள்ளை இளம்பிள்ளையில நிறைய பேர் ட்ரெஸ் எடுத்து வியாபாரம் பண்றாங்க. நானும் பண்ணலான்னு பாக்குறேன். அதுக்கான வசதி இல்லை. கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வட்டிக்கு வாங்கி என்ன பண்ண முடியும்? விற்கலன்னா என்ன பண்றது? அப்படி நான் சேலை பிஸ்னஸ் பண்ண ஆளுக்கு நான் சேலை வாங்கிக்கிங்க. உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கெல்லாம்.
டைம்க்கு சாப்பிடுங்க மை அக்கா. ஐயையோ போதுண்ணே, உங்க பாச மழையை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? கா முடியல.
இட்லி ஒரு வீடு எடுத்துட்டோம், ஒரு வீடு ஊற்றி வச்சிருக்கேன். இந்த சட்னி அரைச்சிட்டா அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த நானே வாயிலே பாதி அரைச்சிருவேன் நாட்டிருக்கு. போய் அரைச்சிட்டு வரேன்.
இது நூறு ரூபாய். சித்தி இங்க நூறு ரூபான்னு போட்டிருக்காங்க. என்ன சாரியா?
என்ன சார்
சாரி தான் நினைக்கிறேன்.
நூறுரூவா சேலை எல்லா ஏரியாவிலையும் தான் விற்கிறாங்க.
ஆ இங்கேயும் எடுத்துட்டு வருவாங்க.
நூறுரூவா சேலை எல்லா ஏரியாலையும் தான் விற்கிறாங்க.
அதெல்லாம் ஆனா அதிகமா யாரும் வாங்க மாட்டாங்க இங்க.
அதெல்லாம் கட்டின சீலை.
நூறுபாங்கிறதுனால ரீயூஸ் சாரியா இருக்குமோன்னு சொல்லிட்டு இங்க யாரும் வாங்க மாட்டாங்க சார் அதிகமா. மை பாசமுள்ள வனிதா அக்கா, பிரபா சிஸ்டர். ஓ ஓகேண்ணா. ஏதோ சும்மா சமாதானப்படுத்த சொல்ற மாதிரி இருக்கு. சரி சீக்கிரமா பத்திரிக்கை எடுத்துட்டு வாங்க ஊர் பக்கம். பத்திரிக்கை வைக்க. பொண்ணு பாத்துக்கிட்டே இருக்காங்க சிஸ்டர். ஓகேண்ணா.
எந்த அளவு பொறுமையா வெயிட் பண்ணி நடக்குதோ அந்த அளவு நல்லதா நடக்கும்னு. அதனால ஃபீல் பண்ணாம வெயிட் பண்ணுங்க.
வந்துருங்க. சண்முகம் சார் போயிட்டாரா இருக்காரா?
காணோம், அவங்கள ஆளையே காணோம்.
எங்கே போனாங்க சார்?
தெரியல. கை நெசவு சாரி சூப்பரா இருக்கும். எழுநூறு ரூபாயில இருந்து இருக்குதாம். உளுந்து உளுந்துதான் கிலோ நூறு. ஓ, உளுந்ததான் சொன்னாங்களா கிலோ நூறுன்னு? சாரி சொல்லலையா?
இங்கேயே நூறு தான் சொல்லு.
இங்கேயும் நூறு ரூபா தான் சார் சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு. ஆனா இதுக்கப்புறம் ஏறுமா என்னன்னு தெரியல.
ஏறும் ஏறும், இந்த வருஷம் ஏறும்.
இன்னும் ஏறுமா இந்த வருஷம்? ஏன்னா உளுந்து எல்லாருக்குமே வீணாயிடுச்சு, சரியான விளைச்சல் இல்ல. அதனால இன்னும் ஏறும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்குள்ளேயே எங்களோட உளுந்து எல்லாருமே நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க வேணும் வேணும்னு. ம்.
இனிமே வேற எங்கேயும் சொல்லாதீங்க.
இத்தனை பேருக்கும் கொடுத்தா நமக்கே உளுந்து இருக்காது.
நம்ம வாங்க வேண்டியதான் போன ஐநூறு போட்டு பொங்கலில் வடக்கு வச்சு
ஐயோ, அவங்க நம்பி சொல்லிட்டு இருக்காங்க.
ரேகாவுக்கு கிடைக்கிறது டவுட்டு தான் சுத்தி.
அதான் அவங்க உளுந்து புடுங்குற சொன்னதுலன்னு சொல்லிட்டாங்க.
அத லாஸ்டா கேட்டாங்க.
அவங்களுக்கு ஐம்பதுக்கு ஒரு முப்பது கொடுத்துட வேண்டியதான்.
ஆஹா,
எனக்கு வனிதா அக்கா மேல பாசம் அதிகம் பிரபா சிஸ்டர். தெரியும் தெரியும் கார்த்தினா. நீங்க சொல்ல நீங்க சொல்லாமலே எனக்கு தெரியும்.
ஐம்பதும் வேணாம் விட்டு அதே பத்தாது. அவங்க எல்லா முகம் முகம் எல்லாருக்கும் ஒரே இடத்துல தான் வாங்குவாங்க.
அவசர தியானம் இட்லி தோசை தான், ஒரு வேளை தான் சோறு.
போக மாட்டேன் சிஸ்டர். Okay sir. ஏன்னா உங்களுக்கு இத பத்தி தெரிஞ்சிருக்கு.
ராத்திரி மழை
ஃபார்மரோட லைஃப் ஃபுல்லா புரிஞ்சு வச்சிரு.
வந்துட்டான்.
நான் ரொம்ப ஷாக் ஆயிருக்கேன். ஒரு சார் வந்து எவ்ளோ அவங்களோட பிஸியா இருப்பாங்க. இந்த
அதை கேட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? அதை கேட்டு நம்ம என்ன பண்ண போறோம்?
அக்கா சிஸ்டர் மொபைல் சார்ஜ் போட்டுட்டு டென் மினிட்ஸ் வரேன். மையக்கா சிஸ்டர். ஓகே, நான் போய் சார்ஜ் போடுங்க. பத்து நிமிஷத்துல ஏறிடுமா கார்த்தினா சார்ஜ்? வந்துருங்க மறக்காம, வந்துருங்க மறக்காம. நாங்க வேற நீங்க லைவ்லயே வரமாட்டேங்கிறீங்கன்னு பேசிட்டு இருந்தோம். நாங்க பருத்தி காட்டில் போடுவோம்.
என்ன உளுந்தா?
காயோட வச்சிருக்கோம், தேவைக்கு அடி அடித்துக்குவோம்.
முரளிகிருஷ்ணா தம்பி நல்லா இருக்கியாடா? முரளிகிருஷ்ணன் தம்பியா லைக் போட்டியா? நன்றி நன்றி. இருடா சட்னியை தாளிச்சிட்டு வரேன்.
புரியல சார். பருத்தி காட்டுல வச்சிருக்கீங்களா?
பேசுடி.
பருத்தி காட்டுல என்ன உளுந்து வச்சிருக் உளுந்து போட்டிருக்கீங்களா?
இடையில இடையில வரத்து
பருத்தி காட்டுல இடையில உளுந்து வச்சிருக்கீங்களோ? சரியா புரியல.
மூணு பேர்.
Muralikrishnan bro hi. Sakthivel வணக்கம். லைக் டன் அக்கா வந்தாச்சு. உங்களெல்லாம் ஆளையே காணுமே ரொம்ப நாளா லைவ்ல. அக்கா நான் நலம், நீங்க நலமா? நலம், அனைவரும் நலம் இங்க.
டக்குன்னு சைடில் கட் பண்ணு. காப்பிரைட் வந்துடும்.
ஓ, சித்தி வீட்டில் தான்.
யாரு பிள்ளை?
உன் ஃபோன்லேருந்து போடு சித்தி. கடலை கொஞ்சம் உடைக்கும் போது தின்னுங்க. அதெல்லாம் நீங்க சொல்லவே வேண்டாம். ஆல்ரெடி எல்லாம் போயிட்டு தான் இருக்கு.
யார்? முரளிகிருஷ்ணனா?
ஆ, உங்கள் பெயர்? என் பேரு பிரபா. சாப்பிட்டீங்களா? இல்ல, நான் இனிமே தான் சாப்பிடணும். இப்பதான் சித்தி சமைச்சிட்டு இருக்காங்க. இட்லியும் கடல சட்னியும் செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் கடல உடைச்சிட்டு இருக்கோம். நானும் தாத்தாவும். இனிமே தான் சாப்பிடணும். நல்ல பெயர். Thank you, thank you, தேங்க்யூண்ணா. அப்படியே உங்க ஃபோன் சித்திக்கு போடு சித்தி. எதுக்கு கால் பண்ணிருந்தாங்கன்னு தெரியல. பிரபா சிஸ்டர் வணக்கம். இன்னைக்கு தான் உங்களை லைவ்ல பார்க்குறேன். என்ன பேசுறது தெரியல. என்னடா அண்ணா நம்ம பத்தி பேசுன்னு நினைக்காதீங்க. குட்டி சக்தி தூங்கிட்டாரா? ஓகே சார், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கும் பேசுறதுக்கு கொஞ்சம் சரியா வரல.
என்னது?
பேச சொல்லுவாங்க ரெண்டு பேருமே. நான் ஆனா நான் எனக்கு நான் வரல, பேசல பேசலன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனா உங்களை பத்தி ரெண்டு பேருமே நிறைய சொல்லியிருக்காங்க. ஆ, கேட்டிருக்கேன் நானும் அடிக்கடி. Okay sir. அக்கா கடலை போடுற வீடியோ பார்த்தேன். இப்படி போட்டா எப்போ போட்டு முடிக்கிறது? இப்படிதான் போடணும். காலங்காலமா கடலை இப்படிதான் போடுவாங்க. நீங்க பார்த்ததே இல்லையா?
யாரு?
முரளிகிருஷ்ணன்.
நானும் இன்னைக்கு தான் உங்கள்ட்ட பேசுறேன். நான் அதேதான், நானும் இன்னைக்கு தான் உங்க எல்லார்கிட்டயும் பேசுறேன். உங்கள நான் நெறைய லைவ்ல பா பார்த்துருக்கேன். நீங்க கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க.
யாரு?
அவங்கதான்.
ஏய், முரளிகிருஷ்ணன் தாண்டி எனக்கு பணம் சைக்கிள் இதுக்கெல்லாம் அனுப்புனது.
ம். முரளிகிருஷ்ணன் அவன்தான். ஆ தெரியும் தெரியும், உனக்கு ஹெல்ப் பண்ணாங்க சொல்லிட்டு இருந்தீங்களே.
முரளிகிருஷ்ணன் தம்பி தான் வீடு கட்டினாலும் ஏதாவது.
தம்பி தூங்கிட்டு இருக்கான் சார். தூங்கிட்டான். நேரத்துல இன்னைக்கு என்ன சாப்பிட எழுந்திருப்பானா என்னன்னு தெரியல. அவன் தூங்கலைன்னா இந்த மாதிரிலாம் எங்களை கல்லெல்லாம் உடைக்க விடவே மாட்டான்.
ஃபோன் போட்டுருவல, அது என்னன்னு பார்த்தா.
வந்து இனிமேதான் பருத்தி போடுவோம். நெல் அறுவடை முடிந்த பிறகுதான் பருத்தி போடுவோம். இன்னும் ஒரு மாதம் ஆகும் sister. Okay sir, okay sir.
என்ன போன் போட்டிருந்தீங்க இப்ப பெரபசலுக்கு? ஆ, அது அங்க தூங்க வச்சுட்டு இருட்டோடைய இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான். ஏன் என்னடி போன் அடிச்சீங்க? என்னடி போன் அடிச்சீங்க? நாங்களா இட்லி ஊத்திட்டோம், கடல சட்னி அரைச்சிருக்கோம், ஆ, குருமா கொஞ்சம் சூடு பண்ணிருக்கோம்.
இல்ல எங்க ஊர்ல ஏர் ஓட்டி போவாங்க, பின்னாடி கடலை போடுவாங்க.
அதெல்லாம் கவுத்துருவீங்களா? காலை சாப்பாட்டுக்கு
அந்த மாதிரி உளுந்து தான் போடுவாங்க. ஏர் ஓட்டிட்டே போவாங்க, பின்னாடி உளுந்த அந் தெளிச்சுக்கிட்டே
சோறு வச்சு காலை சாப்பாட்டுக்கு ஆக்கிடலான்ட்டு.
கல்லையும் போடுவாங்க.
போவாங்க. ஆ
எப்ப இருபது வருஷத்துக்கு முன்னால
அது இருபது வருஷத்துக்கு முன்னாடிதான் அப்படி பண்ணுவாங்களாமே.
காலைல சோறு ஆக்காதீங்க.
மாடு இருந்ததுன்னா மாட்டால ஏர் ஓட்டினாங்கல்ல.
ஆ ஆ கேள்விப்பட்டதே இல்ல அந்த மாதிரி.
மாடு மாடு ஓட்டிட்டு நான் பாத்திருக்கேன். தாத்தா ஓட்டிருக்கு, ஆயா பின்னாடியே போட்டு போயிருக்கு.
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் வனிதா அக்கா. Okay okay.
சரி சரி. அது லைவ்ல இருந்துச்சு, அதான் எடுக்கல, அதான் என்ன அடிச்சு கேக்கு.
Balajothi hi bro, hi bro. Fifth like okay. போ பாரு தம்பி, தம்பி சவுண்டு கேக்குது பாரு.
அது செல்லுலயே அவனோட ஐடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கா.
உங்க வீட்ல உங்க வீட்டில் அனைவரையும் பிடிக்கும்.
ஆ, என்ன சொன்னாங்க முரளிகிருஷ்ணன்?
Thank you, thank you. ஆ
Muralikrishnan Muralikrishnan
ரொம்ப பிடிக்கும் வனிதா அக்கான்னு போட்டிருக்காங்க.
ம்.
பாலா அண்ணா வணக்கம்.
பாலாஜி வந்துட்டாரா?
ம்.
பாலாஜி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடலை போட்டிருக்கியா? எதுல போட்ட? கடலை போட்டி எந்த கடலைடா போட்ட?
தாத்தா அங்கே சரி.
நிலக்கடலை போட்டியா இல்ல எந்த கடலை?
ஏப்பா ஏப்பா சின்ன குட்டி பனி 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 வந்துருச்சு.
என்னங்க பேச
நீ போ, நான் உடச்சிக்கிறேன்.
ம். ஒரு அடி முன்னாடி.
ஐயோ தேவை பிடிச்சிட்டு போக வேண்டியது.
இன்னைக்கு ஏர் ஓட்டி போடுவாங்க பின்னாடி. ஆஹ் ஏறுகல்லையும் நாங்களும் போடுவோமே. அது பிரபாவுக்கு தெரியாது, அவளுக்கு தெரியாது.
பிரபா அப்ப பிறக்கல.
அது
ம். ஆமா.
இருந்தது, அவங்க வீட்டுல விவசாயம் கிடையாது. அவங்க நெசவு தெரியும் நெஞ்சிட்டு இருந்தாங்க. ஆஹ் ஏற்கல்லெல்லாம் எங்க அம்மா போட்டிருக்காங்க.
ஐயந்தா. ஓ,
அந்த காலத்து நாங்களே போட்டதுல அம்மா போட்டிருக்காங்க. ஆனா நான் சின்ன பிள்ளையா இருந்தேன் தெரியும்.
அதெல்லாம் மாடு வச்சு விழுவும் போதுதான். இப்பதான் டாக்டர் ஆச்சு.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். பாலாஜி அண்ணா. சின்ன குட்டி.
கைய
ஆமா ஆமா, போடலாம் தம்பி போடுறேன்.
என்னவா?
ஆ, ஓ.
சரி சரி, கை கடி பணம் இந்த கல்ல கடி. மண்ணு
முரளிகிருஷ்ணன் என்ன சாப்பாடு? பாலாஜி என்ன சாப்பாடு? சண்டே ஸ்பெஷல் என்னவே? துபாயில இருக்க வரைக்கும் என்ன சாப்பாடே கேட்காதீங்க, என்ன சாப்பாடை பத்தியே கேட்காதீங்க. நாங்க அப்படி நீங்க இப்ப ஊருக்கு வந்துட்டீங்க, நீ சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க.
பிரியாணி.
அக்கா மாடு ஏர் ஓட்டிட்டு போகும்பொழுது கடலை போட்டிருக்கேன். மாடும் மாட்டுலயும் போடலாமா?
ஆ, மாடு மாடு இருக்கும்போது மட்டும் தான் அந்த மாதிரி.
அதாண்டி ஏறு ஓட்டிட்டு முன்ன போயிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ.
பின்னாடி லேடிஸ் போட்டு.
அந்த முன்னாடி ஏர் ஓட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
பின்னாடி அந்த ரெண்டு அது கேப் இருக்கும்ல ஓட்டுற அந்த கலப்பை கிழிச்சிட்டு போகுது பாரு, அந்த குழியில போட்டுட்டே போகணும்.
ஆ ஆ. ம்.
அதாவது ஒண்ணு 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 ஒண்ணா போட்டுட்டே இருக்கணும். ஒரு இடம் விடாம. இடம் விடாதன்னா எண்ணெய் இல்லை, அப்படியே அது திட்டமா உழுந்துட்டே இருக்கும். பொறுமையா நவுந்துட்டே போட்டுட்டே இருக்கணும்.
நிலக்கடலை போட்டிருந்தீங்களா?
ஓட்டணும்.
அதான் முன்னாடி போட்டிருந்தோம். இப்ப திரும்ப இப்ப போடுறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ கலகட்டால போகிறது.
வாழை மீன் குழம்பு பொரிச்சேன்னு சாப்பிட்டாச்சு.
இப்ப போடுறது அந்த களைக்கட்டு வச்சுதான் போடுறோம் கையால.
ஓ அப்படியாடா, உனக்கு என்னடா ராஜா விட்டு கண்குட்டி வாழை மீனை பொரிச்சா அந்த மீனை பொரிச்சா இந்த மீனை பொரிச்சன்ட்டு.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை.
மீன் குழம்பா மட்டனா?
எங்க மீன் குழம்பு மட்டன்.
வீட்டுல எங்கள் வீட்டில் மூன்று வேளையும் இன்று இட்லி.
உங்க வீட்ல என்ன? சித்தி வீட்ல என்ன சொன்னாங்க?
நைட்டுக்கு என்ன சாப்பாடு? கோழி அடிச்சாச்சான்னு கேட்டாங்க.
ம்.
கோழி நைட்டுக்கு அடிக்கல, நாளைக்கு காலைல தான்.
ம்.
இப்பயும் இட்லி தான் ஊத்துறோம் அப்படின்ட்டு. மூணு வேளையும் பாலாஜி. அன்னைக்கு எங்கள் வீட்டில் மூணு வேளையும் இட்லி தானே. இன்னைக்கு இதுதான் சண்டே ஸ்பெஷல். சக்திவேலு எங்கள் அப்பா எல்லாம் ரெண்டு மூணு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. எல்லாம் அவங்கெல்லாம் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டாங்க. என் பையன் அது அஜய், சக்திவேலு, எங்கள் அப்பா எல்லாரும். நானும் பிரபா எங்கள் அம்மா மூணு பேர் தான். அதனால
அஜய் எங்கே சாப்பிட்டான்?
அவனும் புதுக்குடி கோயிலுக்கு போயிட்டான் அது கூட.
இட்லி காலைல ஊற்றின இட்லி மீந்திருந்தது, அதே மதியமும் சாப்பிட்டுட்டோம்.
ஆ, அங்கே போனானா?
அப்புறம் இப்பயும் சூடாக இட்லி ஊற்றிட்டு இருக்கேன்.
ஆ.
கடல சட்னி
சரி சரி, அதான் அவன் ஆளு நஞ்சியில்.
ம். ஆ இருந்தாலும் பதட்டத்தோட தான் வரும் வரும். இந்த டைம்ல எங்க மீன் பிடிக்கிறது?
அவ்வளோவா கிடைக்காது எங்களுக்கு. வந்து இந்த ஆற்று மீன் தான், அணக்கரை மீன் தான்.
சரி இந்தா, இத அவன் கையில குடு. இந்தா. இந்தாண்ட வா, பனியில வச்சுட்டு இருக்காத. இந்தாண்ட வா.
கல்ல சொல்லு. சரி சரி.
ஓ அப்படியா, ஓ அப்படியா. மீன் நல்லதுதான் தம்பி, மீனெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, சாப்பிடணும். மீன் நல்லதுதான் தம்பி, மீனெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, சாப்பிடணும். அதான் அழுகுறான். பிரபா போய் பால் கொடுத்து தூங்க வைக்கணும். அழுவ ஆரம்பிச்சுட்டான். நெட்டு வேற சுத்தி.